தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. சன்மார்க்கம் தந்த நபி, துன்மார்க்கம் வென்ற நபி, சாத்வீக மெஞ்ஞான பெருமான். சன்மார்க்கம் தந்த நபி, துன்மார்க்கம் வென்ற நபி, சாத்வீக மெஞ்ஞான பெருமான். கண்ணோடு கண்ணாகி கல்புக்குள் நிறைவாகி கருணைக்கு பொருள் தந்த எம்மான். அவரை காண துடிக்கின்றேன் இந்நாள், அவரை காண துடிக்கின்றேன் இந்நாள். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. என்னாலும் அவர் நாமம் இயம்பாத கணம் ஏது, இறையில்ல பாங்கோசை பெருமான். என்னாலும் அவர் நாமம் இயம்பாத கணம் ஏது, இறையில்ல பாங்கோசை பெருமான். கை நகம் கண் தொட்டு கனிகின்ற சலவாத்தில் கஸ்தூரி மணம் கமழும் எம்மான். அவரின் கருணைக்கு அழுகின்றேன் இந்நாள், அவரின் கருணைக்கு அழுகின்றேன் இந்நாள். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. கடல் காடு மலை பாலை கடைக்கின்ற இறைவேதம் கனிவாக இதழ்விந்த பெருமான். கடல் காடு மலை பாலை கடைக்கின்ற இறைவேதம் கனிவாக இதழ்விந்த பெருமான். கடல் போன்ற பகை முன்னே உடைவாளை கரம் ஏந்தி படை கொண்டு பகை வென்ற எம்மான். பதுரு படையரசர் முகம் காண்பதென்னால், பதுரு படையரசர் முகம் காண்பதென்னால். தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு, சலாம் சொல்லு.